இது வரைக்கும் நம்ம பிறந்து வளர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த நாள் வரைக்கும் எத்தனை மனிதர்களை பார்த்திருப்போம். அப்பா பார்த்துருப்போம், அம்மா பார்த்துருப்போம், அண்ணா அக்கா தங்கச்சி கூட பிறந்தவங்களை பார்த்துருப்போம், பெரியப்பா சித்தப்பா மாமா மச்சான், அடுத்து திருமணமான பிறகு கணவன் மனைவி, அடுத்து குழந்தை பிறந்த பிறகு பிள்ளைங்க, அப்புறம் மருமகன் மருமக்கமார், பேர பிள்ளைங்க, எவ்வளோ பேர் நம்ம வாழ்க்கையில் வந்திருப்பாங்க. அக்கம் பக்கத்துக்காரங்க, நண்பர்கள், உறவினர்கள்னு, தூரத்து சொந்தம், ஆ அப்படி எவ்வளோ மனுஷங்களை இந்த உலகத்தில் நம்ம பார்த்துருக்குறோம். அப்படி எத்தனை பேரை பார்த்துருந்தாலும் அவரை போல ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. அதான் உண்மை. ஆமேன், ஹல்லேலூயா. அவரை போல ஒருவரையும் ஆமேன் பார்த்ததில்லை. அதனால தான் நீரின்றி வாழ்வே இல்லை என்று உணர்ந்தேன் ஐயா. உம்முடைய அன்பு மட்டும் மாறவே இல்லை. சிறு வயசுல இருந்து ஆ எத்தனையோ என்னை சுற்றிலும் நம்மளை சுற்றிலும் எத்தனையோ பேருடைய அன்பு நாளுக்கு நாள் வேறுபட்டதா இருக்கும், நாளுக்கு நாள் மாறக்கூடியதா இருக்கும். ஆரம்பத்தில் அன்பா இருக்கிறவங்க அப்புறம் அன்பு குறைஞ்சு போயிடும், அன்பு தணிஞ்சு போயிடும். சரிங்களா? ஆமா, எல்லா வாழ்க்கையிலும் அப்படிதான். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பா இருப்பாங்க. உறவுகளில் கூட பாருங்களேன். ஆமாம், திருமணமாகி போகிற வீட்டில் பாருங்க, ஹஸ்பண்ட் அன்பா இருக்காரு, அற்ப அன்பா இருப்பாப்புல, மாமியார் அன்பா இருக்கும், நாத்தனார் அதுக்கு மேல, அண்ணி இல்லைன்னா அண்ணி நீங்க இல்லைன்னா அவ்வளோதான், ஆமாம் போர் அடிக்கும், நீங்க விருந்துக்கு போயிட்டு ரொம்ப நாள் நின்றாதீங்க வந்துருங்க அப்படிம்பாப்புல. அடுத்து இந்த பன்னி வீட்டை விட்டு போக மாட்டேங்க அப்படிம்பாப்புல, தொலைஞ்சு போக மாட்டேங்க, இது எப்போ இங்கே வந்துச்சு அப்பவே எங்கள் குடும்பத்தை பிரச்சனை வந்துச்சு. அப்படி எத்தனை மனிதர்களை ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஆஹ் எல்லாருடைய அன்பும் மாறிச்சு பாருங்க, எல்லாருடைய அன்பும் மாறிக்கிட்டே இருந்துச்சு. அது அப்படிதான் மனுஷருடைய அன்பு மாறும். ஆனா ஏசப்பா நம்ம மேல வச்ச அன்பு மட்டும் மாறவே இல்லை பாருங்க. நாம தவறு செய்த போதும் அவருடைய அன்பு மாறலை, நாம் பாவம் செய்த போதும் அவருடைய அன்பு மாறலை. அவருடைய அன்பு மட்டும் எப்பவுமே மாறாம அப்படியே இருந்துச்சு. ஆமேன். அதை உணர ஆரம்பிச்சோம் பாருங்க, அதான் ரட்சிப்பு. அவர் நம்ம மீது அன்பாகவே இருக்கிறாருங்கிறத உணர்றோம் பாருங்க, அதுதான் ரட்சிப்பு. அந்த வாழ்க்கை தான் சூப்பர் வாழ்க்கை, அதுதான் சரியான ரட்சிப்பு. இந்த உலகத்துல எத்தனை மனுஷனை பார்த்தேன், ஆனா ஒருத்தர் அன்பு கூட இயேசுடைய அன்பு போல இல்லையே. எனக்காக தன்னையே ஜீவனை ஒப்பு கொடுத்தவர், என்னோடு கூட இன்ன வரைக்கும் கூட இருந்து என்னுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவர், என் கண்ணீரை துடைக்கிறவர், என் காயத்தை ஆற்றுகிறவர், என்னை தேற்றுகிறவர், என்னோடு பேசுகிறவர். ஆமேன். ஆமா, அப்படி நம்ம கூட இருந்து அவருடைய அன்பு மாறாம நம்மளை நடத்துனதை உணர்றோம் பாருங்க, அதான் ரட்சிப்பு. அப்படி உணர்ந்தவங்க ஒரு நாளும் பிசாசினுடைய தந்திரத்துல மாட்டிக்கிட்டு மரத்தை மரணத்தை நோக்கி போக மாட்டாங்க.
சரியான அவருடைய அன்பை உணர்ந்தவங்க தற்கொலைக்கும் போக மாட்டாங்க, கொலை செய்யவும் பட மாட்டாங்க. ஆமென். கிறிஸ்துவுக்காக வைராக்கியமா வாழ்வாங்க. ஆமென். ஆ.